நம்ம Rosh Cookwaresல தீபாவளி ஆஃபர் போட்டாச்சு. ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபர்ஸ் இருக்கு. Mega Deepavali offer. So இந்த ஆஃபர்ல இஎஸ்எம்மும் ஆஃபர்ல இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஹியூஜான ஆஃபர். உங்களுடைய கிச்சனை நீங்க மாத்தணும் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஆஃபரை கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. வெண்கலத்துல தோசை தவா, வெண்கல சப்பாத்தி தவா, இது எல்லாமே இப்போ ஆஃபர்ல இருக்கு. எந்த பாட்டில் வேணா எடுத்துக்கோங்க, எந்த பேட்டர்ன் வேணா எடுத்துக்கோங்க, எந்த சைஸ் வேணா எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம கடையில் இருக்கக்கூடிய பர்க்னர் ட்ரைப்ளே அண்ட் ட்ரெமோல்டினா ட்ரைப்ளேஸ் இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஆஃபர்ஸ் இருக்கு. வாங்க என்னென்னு சொல்றேன். ஸோ it's huge offer, fifty percent ஆஃபர்ல இப்போ நம்மளுடைய கிரகப்பிரவேசம் செட்டு இப்போ ஆஃபர்ல இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உள்ள கிளாஸஸ் ஓடியே வந்துடக்கூடிய இந்த வைப்ரண்டான கலர்ஸ். நான் கையில ஒரு சாம்பிள் தான் வச்சிருக்கேன். நம்ம கிட்ட நிறைய மாடல்ஸ் இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Rosh Cookwares. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நம்மளுடைய கடையில நம்ம வந்து இந்த தடவை தீபாவளி ஆஃபர் வந்து போட்டிருக்கோம். ஸோ நம்ம கடையில வந்து இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா ப்ராடக்ட்ஸ்லயுமே ஆஃபர்ஸ் அவைலபிளா இருக்கு. நம்ம யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஆஃப் ஒரு சில ப்ராடக்ட்ஸ்ல வந்து உங்களுக்கு வந்து எம்ஆர்பி சொல்லுவோம், அதோடைய உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்டட் ப்ரைஸ் வந்து சொல்லுவோம். நம்ம கிட்ட இப்போ நிறைய எஸ்கியூஸ் ஆட் ஆயிருக்கு, நிறைய பேட்டர்ன்ஸ் ஆட் ஆயிருக்கு. ஸோ ஒரு ஒரு பேட்டர்னுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஆர்பி டிஸ்கவுண்டட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி போனோம் அப்படின்னா இந்த வீடியோ கிட்டத்தட்ட ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் போகும், அந்த அளவுக்கு லாங் ஆயிடும். ஸோ அதனால நாங்கள் இந்த தடவை என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். பட் எல்லா ப்ராடக்ட்ஸ்லையுமே கிட்டத்தட்ட ஆஃபர்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கோம். என்னென்ன ஆஃபர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க டீட்டெயிலாக சொல்றேன். இந்த ஆஃபர்ல நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் ஆஃபர்ல இருக்கு. நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெட் வேல்யூ, உங்களுடைய மொத்தமாக நீங்கள் பை பண்ணுற வேல்யூல இருந்து ஆஃபர்ஸ்ல இருக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காம்போ ஆஃபர்ஸ் இருக்கு. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு நான் சொல்கிற ஆஃபர்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து கரெக்டாக புரியும். ஸோ அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு ஒரு விஷயத்தும் நான் ரொம்ப டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ நம்மளுடைய கிரகப்பிரவேசம் செட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி ஆஃபரில் நம்ம ஆஃபரில் கொடுத்துருக்கோம். எவ்வளோ ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா இதோட எம்ஆர்பி வந்து thousand four hundred and fifty rupees. இப்போ நெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா seven hundred and twenty five. இது நம்ம ஆஃபரில் கொடுத்துருக்கோம். இந்த தீபாவளிக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் அனைத்து விதமான சந்தோஷங்கள், செல்வம் எல்லாமே பெருகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிரகப்பிரவேசம் செட்டு வச்சு நீங்கள் பூஜை பண்ணுவீங்க. எங்களோட எப்பவுமே தீபாவளியாக இருக்கட்டும், ஒரு பூஜை வருதுன்னா இந்த கிரகப்பிரவேசம் செட்டு ஆன் டிமாண்ட்ல வந்துடும். நிறைய பேர் எங்களுக்கு இம்மீடியட்டாக பூஜைக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கூட நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை எல்லாருமே இதை வாங்கி அதோடைய பலன் அடையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆஃபரில் கொடுத்துருக்கோம். So it's huge ஆஃபர் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் இப்போ நம்மளுடைய கிரகப்பிரவேசம் செட்டு ஆஃபரில் இருக்குது. ஸோ இந்த கிரகப்பிரவேசம் செட்டு நம்மளோட ரெகுலர் ஆடியன்ஸ்க்கு தெரியும், இதோடைய பெனிஃபிட்ஸ் என்னன்றது தெரியும். இதை நம்ம எப்படி வந்து பூஜையில் வச்சு எக்கச்சக்கமான பேர் வந்து நம்ம பெனிஃபிட்ஸ் ஆகிட்டு இருக்காங்க. வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே இதை வந்து வாங்கி பூஜை பண்ணிட்டு இருக்காங்கன்றது தெரியும். நியூவாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். இதில் மொத்தமாக செட் ஆஃப் ஃபோர். இதில் ஒரு அம்மிக்கல், ஆட்டுக்கல், குத்து உரல், திருகை, இது நாலுமே ஒரு வீட்டில் இருக்கணுன்றது வந்து வாஸ்துப்படி ஒரு வீட்டில் இருக்கிறதுன்றது ரொம்ப நன்மைகள் சேர்க்கக்கூடியது. ஸோ இதை நம்ம ஒரு மினியேச்சராக நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய பேர் வந்து இதை வாங்கி பூஜை பண்ணி அவங்க வந்து அடுத்தடுத்து நான் இடங்களுக்கு போயிட்டுருக்காங்க. ஸோ இந்த தீபாவளிக்கு நீங்கள் உங்களோட வீட்லேயும் சந்தோஷங்களும் செல்வங்களும் பெருகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ப்ராடக்டை நம்ம இப்போ ஆஃபரில் போட்டிருக்கோம். ஸோ ஆஃபர்ஸ் என்னென்னலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கடையில் இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டியாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்து ஒரு டவரா செட் எடுக்கிறீங்க, இல்லை நீங்கள் காஃபி ஃபில்டர் எடுக்கிறீங்க, இல்லை நம்ம வெங்கல கடாய் எடுக்கிறீங்க, இல்லை ஒரு தோசை தவா எடுக்கிறீங்க, பொங்க பானை எடுக்கிறீங்க, இல்லை இதில் இதோட கொஞ்சம் வெங்கல பொருள் எடுத்துட்டீங்க, கொஞ்சம் அயனில் நம்ம நம்மளோட காஸ்ட் அயன் தோசை கல்லாக இருக்கட்டும், இல்லை பணியார கல்லாக இருக்கட்டும், இல்லை கடாயாக இருக்கட்டும், எந்த பொருள் எடுத்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொத்த வேல்யூ வந்து உங்களுக்கு ஒரு ரூபாயில இருந்து மூணாயிரம் ரூபாய்க்குள்ள நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மொத்தம் உங்களுடைய பில் அமௌண்ட்ல இருந்து ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ஸ் வந்து இப்போ அவைலபிளா இருக்கு. அடுத்து நீங்க வந்து த்ரீ தௌசண்ட்ல இருந்து, அதாவது த்ரீ தௌசண்ட் ஒன் ருபில இருந்து ஃபைவ் தௌசண்ட்குள்ள நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இப்போ வந்து உங்களுக்கு ஆஃபர்ஸ் அவைலபிளா இருக்கு. அடுத்து உங்களுடைய மொத்த பில் அமௌண்ட் வந்து ஃபைவ் தௌசண்ட் ஒன் ருபில இருந்து டென் தௌசண்ட்குள்ள இருக்கு அப்படின்னா உங்களுக்கு டென் பர்சன்ட் ஆஃபர். அதாவது வெறும் வெண்கலம், வெறும் பித்தளை, வெறும் அயன் அப்படின்னு நாங்கள் பிரிக்க கிடையாது. நீங்கள் மிக்ஸ்டாக கூட உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த வேல்யூஸ் எல்லாத்துக்குமே. அடுத்து டென் தௌசண்ட் ஒன் ருபியில இருந்து ஸ்டார்ட் ஆகி ஃபிஃப்டீன் தௌசண்ட்குள்ள உங்களுடைய பில் வேல்யூ இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஆஃப் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஒன் ருபிலேருந்து ஸ்டார்ட் ஆகி டுவெண்ட்டி தௌசண்ட்குள்ளே நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபர் இப்போ வந்து அவைலபிளாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா twenty thousand and one rupee இருந்து ஸ்டார்ட் ஆகி அபவ் நீங்கள் எந்த வேல்யூக்கு எடுத்தாலுமே twenty two point five percent offers அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போ நான் சொன்ன ஆஃபர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தண்டவாளக்கல் இந்த ஆஃபரில் வராது. அப்போ தண்டவாளக்கல்ல என்ன ஆஃபர் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க. இப்போ நம்மளுடைய தோசை தவா, தண்டவாளக்கல் தோசை தவா பை பண்ணுற எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி வர்த் இருக்க தோசை கரண்டி ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஆஃபருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஆஃபர், கண்டிப்பாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்கிற எல்லா ஆஃபர்ஸுமே counter plus online and WhatsApp, அதாவது வெப்சைட், கவுண்டர் அண்ட் WhatsApp இது மூணுலேயுமே இந்த ஆஃபர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் வேல்யூ நீங்கள் ஃபோர் தௌசண்ட் நைன் நைன்ட்டிக்கு வாங்கிட்டீங்க. கவுண்டரில் வந்து டென் ருபீஸ் தானே நான் கம்மியாக வாங்கியிருக்கேன், நீங்கள் அந்த ஃபைவ் தௌசண்ட்க்கு அபோவ் இருக்க வேல்யூ நீங்கள் பண்ணி கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எங்கள் ஸ்டாஃப்ஸால் கண்டிப்பாக அதை பண்ண முடியாது. Because every thing வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டமில் ஆல்ரெடி வந்து நம்ம வந்து ஆல்ரெடி இருக்கக்கூடிய டேட்டாஸை மட்டும் தான் அவங்களால பில் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரியான ரிக்வஸ்ட் ப்ளீஸ் கஸ்டமர்ஸ் வந்து அந்த இடத்துல வந்து கேட்காதீங்க. இந்த வேல்யூஸ் படி தான் ஆஃபர்ஸ் வந்து அப்ளை ஆகும். ஸோ நான் உங்களுக்கு ப்ரைஸ் ரேஞ்சஸ்லாம் சொன்னேன் இல்லைங்களா, இதில் இஎஸ்எம்பையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது brass, bronze, iron, cast iron, தண்டவாளக்கல் இல்லாமல் நம்ம வந்து இப்போ ஆஃபர் ரேட்ஸ் உங்களுக்கு நான் வந்து டோட்டல் வேல்யூ ரேட்ஸ் நான் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் இந்த இஎஸ்எம்பையும் சேர்த்துக்கலாம். நம்ம கடையில் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே வந்து வெண்கலம் பித்தளை வாங்கணும், இஎஸ்எம்எல்லாம் வாங்கணும்னு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செக்லிஸ்ட் போட்டு வச்சிருக்கீங்க. நிறைய பேர் ஆஃபர்ஸையுமே ரொம்ப நாளாகவே ரிக்வஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஹை வேல்யூவில் நீங்கள் நிறைய ஐட்டம்ஸ் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஆஃபரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Twenty two point five percent வரைக்கும் உங்களுக்கு இதில் ஆஃபர்ஸ் கிடைக்க போகுது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹியூஜான ஆஃபர். உங்களுடைய கிச்சனை நீங்கள் மாற்றணும் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஆஃபரை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வேல்யூபிளான திங்ஸ் எல்லாத்தையுமே நல்ல ஒரு ப்ரைஸில் வந்து நீங்கள் வந்து வாங்க முடியும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய ஸ்பெஷல் ப்ராடக்ட்ஸில் ஸ்பெஷல் ஆஃபர்ஸுமே இருக்குது. அதுவுமே நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன். ஸோ இந்த கடாய் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்ட் ஆஃப்ல இருக்குது. ஸோ உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன் வாங்க. ஸோ இந்த கடாய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் one of the fastest moving triply pattern கடாயின்னு சொல்லுவோம். இது கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பித்தளை. ஸோ இதோடைய லுக் நான் ஃபர்ஸ்ட் காமிச்சிடுறேன். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரெண்டு ஹேண்டில் வந்துடும். இந்த கடாயில வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சைஸ் நம்ம கிட்ட இருக்கு. டென் அண்ட் லெவன் ரெண்டு சைஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. பத்து இன்ச்சு, பதினோரு இன்ச்சு. ஸோ இது கடாயோட லுக் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாவே வந்து ட்ரைப்ளே பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய பித்தளை கடாய். ஹேண்டில் உங்களுக்கு வந்து பித்தளையிலே வந்துடும். அது மட்டும் இல்லாம லிட்டோட வரும். உள்ளுக்குள்ள ஃபுல்லாவே நம்ம ஈயம் பூசி வச்சிருக்கோம். லிட்லையும் ஈயம் பூசி வச்சிருக்கோம். ஸோ இதுல ரெண்டு சைஸ் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ஸோ இதோடைய ப்ரைஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதோட எம்ஆர்பி வந்து டென் இன்ச் பிராஸ் கடாயோடைய ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இதோட எம்ஆர்பி. இப்போ ஆஃபர்ல த்ரீ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட். இதோடைய டிஸ்கவுண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் இதுக்கு டிஸ்கவுண்ட் அவைலபிளாக இருக்கு. ஸோ ஒரு சூப்பரான டிஸ்கவுண்ட் தான் இது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லெவன் இன்ச் கடாயோடைய ப்ரைஸ் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ லெவன் இன்ச் கடாய் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஒரு இன்ச் வந்து கூடையாக இருக்கும். ஸோ கொஞ்சம் பிகர் ஃபேமிலிக்கு நீங்கள் லெவன் இன்ச் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ லெவன் இன்ச்சோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா M R P five thousand two fifty, இப்போ ஆஃபரில் three thousand seven hundred. So discount உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Thousand five hundred and eighty rupees வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் டிஸ்கவுண்ட் கிடைக்க போகுது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல நம்ம போட்டிருக்கோம். ஸோ it's ரொம்பவே வந்து நல்ல டீல் தான். நீங்க வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த ஆஃபர்ல கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்ல, அடுத்தடுத்த ப்ராடக்ட்ஸ் என்னென்ன ஆஃபர் இருக்கு அப்படின்னு சொல்றேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம மில்க் பாட். இந்த மில்க் பாட் வந்து பாத்தீங்கன்னா எவ்ரி டே யூஸ்க்கு ரொம்பவே வந்து நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கக்கூடியது. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா வந்து பிராஸ், அதாவது பித்தளை. இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காஸ்டிங் பிராஸ்ல உங்களுக்கு வந்து ஹேண்டில் வந்துரும். இது வந்து உள்ளேயுமே நம்ம ஈயம் பூசி வச்சிருக்கோம், லிட்லையும் நம்ம ஈயம் பூசியிருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மில்க் வந்து நீங்க பாயில் பண்ணி இதை நீங்க வந்து ஸ்டோரும் பண்ணிக்கலாம், ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். மில்க் பாட் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சைசஸ்ல நம்மள்ட்ட அவைலபிளா இருக்கு, seven inch and eight inch. So milk பாட்டோடைய seven இன்ச்சோடைய MRP வந்து பாத்தீங்கன்னா three thousand four hundred ten rupees இதோட எம்ஆர்பி. இப்போ டிஸ்கவுண்ட்ல two thousand four hundred. So உங்களுக்கு டிஸ்கவுண்ட் எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ், சிங்கிள் பீஸ்க்கு தௌசண்ட் ருபீஸ் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்க போகுது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதோட எயிட் இன்ச்சுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ஃபோர் தௌசண்ட் செவன்ட்டி. இதோடைய offer price two thousand eight fifty. So discount உங்களுக்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா thousand two hundred and twenty rupees இதுக்கு வந்து டிஸ்கவுண்ட் இருக்கு. அடுத்து நம்ம வந்து டிஸ்கவுண்ட்ல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீ பாட். ஸோ இந்த டீ பாட்ல வந்து நம்ம கிட்ட மொத்தம் மூணு சைஸ் அவைலபிளா இருக்கு. Six inch, seven inch and eight inch. இதுல வந்து மூணு சைஸஸ் நம்ம கிட்ட இருக்கு. சிக்ஸ் இன்ச்சோட M R P two thousand seven fifty, ஆஃபர்ல thousand nine hundred twenty five. So உங்களுக்கு டிஸ்கவுண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா eight hundred and twenty five rupees உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட்டாக கிடைக்க போகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவன் இன்ச், செவன் இன்ச்சோட எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா three thousand four hundred and ten, ஆஃபர்ல two thousand three hundred and eighty seven rupees உங்களுக்கு டிஸ்கவுண்டட், அதாவது ஆஃபர் ப்ரைஸ். உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ வந்து உங்களுடைய டிஸ்கவுண்ட்டாக இருக்க போகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எயிட் இன்ச், எயிட் இன்ச்சோட M R P four thousand five hundred and ten. உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுடைய ஆஃபர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா three thousand one hundred and fifty seven rupees உங்களுடைய ஆஃபர் ப்ரைஸ். அண்ட் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி உங்களுடைய டிஸ்கவுண்ட்டாக இருக்க போகுது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அட்டகாசமான டிஸ்கவுண்ட்ஸ்ல நம்ம வந்து இப்போ போட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சூப்பரான ஆஃபர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெண்கல காம்போ தான் இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த வெண்கல காம்போ எப்படின்றத டீட்டெயிலாக சொல்கிறேன், ரொம்ப கவனமாக கேட்டுக்கோங்க. ஏன்னா இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்க போகுது. இந்த வெண்கல காம்போல நாங்கள் வந்து ஒரு வெண்கல தோசை தவா கொடுத்துருக்கோம், எல்லார் வீட்லேயும் டெய்லி யூஸ் ஆகக்கூடியது. அடுத்து வெண்கல சப்பாத்தி தவா கொடுத்துருக்கோம், டெய்லி டெய்லி நம்ம சப்பாத்தி போடுறதுக்கு எல்லா மல்டி பர்பஸ் தவாவாக நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் மூணாவது பீஸ், இது வந்து த்ரீ பீஸ் காம்போ. இதில் மூணாவது பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். என்ன ஆப்ஷன்? இந்த தேர்ட் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இந்த கேரளா கடாயாவும் நீங்க எடுத்துக்கலாம். இல்ல உங்களுக்கு கேரளா கடாய் வேண்டாம் அப்படின்னா நீங்க இந்த பானா உருளியை நீங்க ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்ல எனக்கு பானா உருளியும் வேண்டாம் அப்படின்னா நீங்க இந்த ட்ரெடிஷ்னல் கடாயும் நீங்க ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம் தேர்ட் பீஸா. இப்போ இதுல சைஸ் மட்டும் உங்களுக்கு வந்து உங்களுக்கு எந்த சைஸ் தேவையோ, இப்போ நம்ம கிட்ட இந்த கேரளா கடாயில நாலு சைஸ் வந்து நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இந்த நாலு சைஸ்ல எந்த சைஸ் உங்களுக்கு தேவையோ அந்த சைஸை நீங்க இந்த சப்பாத்தி தவா அண்ட் தோசை தவாவோட பேரப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உருளி நீங்க எடுக்கிறீங்க, பாய இந்த பானா உருளி எடுக்கிறீங்கன்னா இந்த பானா உருளியில நம்ம கிட்ட மூணு சைஸ் அவைலபிளா இருக்கு. இந்த மூணு சைஸ்ல உங்களுக்கு எந்த சைஸ் ரெக்வயர்டோ அதை நீங்க இந்த இந்த ரெண்டு பீஸோட பேரப் பண்ணிக்கலாம். அடுத்து இப்ப நீங்க இந்த கடாய் எடுக்கிறீங்கன்னா இதுல நம்ம கிட்ட நாலு சைஸ் இருக்கு. இந்த நாலு சைஸ்ல உங்களுக்கு எந்த சைஸ் தேவையோ அந்த அந்த கடை அந்த சைஸை நீங்க இந்த ரெண்டு பீஸோடைய உங்களுக்கு வந்து பேரப் பண்ணிக்கலாம். ஸோ இதை நான் திரும்ப டீட்டெயிலாக சொல்றேன். உங்களுக்கான தோசை தவா அண்ட் சப்பாத்தி தவா ஃபிக்ஸ்டா இருக்க போது உங்களுக்கு நாங்கள் மொத்தம் கடாய்ஸ்ல, அதாவது குழம்பு வைக்கிறதுக்காக உங்களுக்கு கிரேவிஸ் குழம்பு பண்றதுக்காக மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். கேரளா கடாய், பானா உருளி அண்ட் ட்ரெடிஷ்னல் கடாய். இந்த மூணு பேட்டர்ன்ஸ் நாங்கள் கொடுத்துருக்கோம். அதில் சைஸ் வெரைட்டிஸும் கொடுத்துருக்கோம். நீங்கள் உங்கள் வீட்டுக்கு எது கஸ்டமைஸ்டாக உங்களுக்கு எது தேவைப்படுதோ அதை நீங்கள் இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி த்ரீ பீஸ் வெங்கல காம்போவை நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வெங்கல காம்போ எம்ஆர்பியில் உங்களுக்கு ப்ரைஸ் ஆகும். இது எம்ஆர்பி எவ்வளோ வருதோ அதுல இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் உங்களுக்கு வந்து ஆஃபர் இருக்க போகுது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து உங்களுக்கு இந்த வெங்கல தோசை தவா, வெங்கல சப்பாத்தி தவா அண்ட் கேரளா கடாய், கேரளா வெங்கல கடாயோடைய டென் இன்ச் கடாய் இந்த இடத்துல வச்சிருக்கேன். இதோடைய எம்ஆர்பி வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக உங்களுக்கு ஒரு ஐடியாக்காக நான் சொல்றேன். ஸோ இதோடைய எம்ஆர்பி வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா fifteen thousand two hundred and seventy இதோட எம்ஆர்பி. இது உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ்ல எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா லெவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். ஸோ உங்களுக்கு மூணாயிரத்தி எழுநூத்தி எழுபது ரூபாய், three thousand seven hundred seventy rupees வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ஆஃபர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது வண்டர்ஃபுல்லான ஆஃபர், நீங்கள் வந்து இதில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆஃபர் டேட் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினெட்டாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அக்டோபர் ஆறாம் தேதி வரைக்கும் நம்மளுக்கு இந்த ஆஃபர் இருக்கும். அக்டோபர் ஆறாம் தேதி நைட்டு எட்டரை மணிக்கு இந்த ஆஃபர் வந்து க்ளோஸ் ஆகிடும். நீங்கள் நெக்ஸ்ட் டே வந்தாலும் இந்த ஆஃபர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்காது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பிளேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து கால்ஸ் வந்து நம்மளுக்கு இப்போ வாட்ஸ்அப்பில் வந்து கிடையாது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் மட்டும்தான் நீங்கள் வந்து நம்மள்ட்ட வந்து ரீச் பண்ண முடியும். ஸோ கால் பண்ண வேண்டாம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து எங்களுக்கு மெசேஜ் சென்ட் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு திரும்ப கரெக்டாக அதுக்கான ரிப்ளைஸ் வந்துடும். ஸோ நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா, சென்னையில் இருக்கீங்கன்னா டேரெக்டாக நம்ம ஸ்டோரை விசிட் பண்ணுங்கள். இந்த ஆஃபர் டேஸில் நம்ம ஸ்டோரில் இருக்கக்கூடிய ஆஃபர்ஸை நீங்கள் வந்து அவைல் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் பை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் நம்மளுடைய வெப்சைட் ராஷ் குக்வேர்ஸ் டாட் இன்ல போயிட்டு நீங்கள் வந்து ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிடலாம். வெப்சைட்டில் உங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ண தெரியாது அப்படின்னா நம்மளை நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வாட்ஸ்அப்லேயும் உங்களுக்கு ஆர்டர்ஸ் எடுத்து சென்ட் பண்ணிடுவோம். அண்ட் வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் ஆன்லைன்லேயும் நீங்கள் வந்து ஆஃப் இந்த ஆஃபரில் நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது நம்மளுடைய டெலிவரி டைம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலை காட்டி உங்களுக்கு டபுள் டைம் எடுக்கும். Because இங்கே வந்து ஹெவி ஃப்ளோ நம்மளுக்கு வந்து ஆர்டர்ஸ் இருக்கும்போது இமீடியட்டாக யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தமிழ்நாடுக்கு த்ரீ டு ஃபோர் ஒர்க்கிங் டேஸும் நாங்கள் வந்து ஷிப் பண்ணுறோம். பட் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுக்குள்ளேயே உங்களுக்கு மோர் தென் சிக்ஸ் டேஸ் ஆகலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து அவுட் சைடு தமிழ்நாடு இருக்கீங்க, ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா, மத்திய பிரதேஷ்ல இருந்தால் நீங்கள் வந்து ஆர்டர் போடுறீங்க அப்படின்னா உங்களுடைய டெலிவரி டைம் வந்து பார்த்தீங்கன்னா டென் டு டுவெல் ஒர்க்கிங் டேஸாக வந்து மாறும். ஸோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. தீபாவளிக்கு முன்னாடியே நாங்கள் ஆஃபர் போட்டதுக்கு ரீசன் இதுதான். ஸோ நீங்கள் வந்து முன்னாடியே பிளான் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் பை பண்ணிட்டீங்கன்னா உங்களோட தீபாவளிக்கு இந்த தடவை நீங்கள் வந்து புது பாத்திரங்களில், அதுவும் ட்ரெடிஷ்னல் குக்வேர் அண்ட் ஒரு ஹெல்த்தியான குக்வேரில் உங்களால் சமைக்க முடியும் அப்படின்றதுனால தான் ரொம்ப பிளான் பண்ணி நாங்கள் ப்ரியராகவே இந்த ஆர்டர்ஸ் வந்து இப்போ போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு நான் வந்து iron, cast iron, brass and bronze இதில் நான் ஆஃபர் சொல்லிட்டேன். தண்டவாள கல்லில் கரண்டி ஃப்ரீ ஆஃபர் சொல்லிட்டேன். இப்போ கண்டிப்பாக காப்பர் நம்மளோட நியூ லான்ச், இந்த காப்பர் டேங்க்ஸாக இருக்கட்டும், காப்பர் பாட்டில்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நியூ லான்ச். ஸோ இதுலேயுமே நம்ம வந்து ஆஃபர் போட்டிருக்கோம். இது வந்து இந்த தீபாவளிக்கு மெகா ஆஃபராக இருக்கணுன்றதுக்காக எல்லாத்துலேயுமே நம்ம ஆஃபர் போட்டிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காப்பர் பேரல்ஸ் இருக்குல்ல, இந்த காப்பர் பேரல்ஸில் எனி சைஸ் எனி பேட்டர்ன் நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஆர்பிலேருந்து ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அடுத்து காப்பர் பாட்டில்ஸில் என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா எந்த பாட்டில் வேணால் எடுத்துக்கோங்க, எந்த பேட்டர்ன் வேணால் எடுத்துக்கோங்க, எந்த சைஸ் வேணால் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு உங்களுக்கு ரெக்குவயர்மெண்ட் என்ன, உங்களுக்கு என்ன தேவை, ஹாஃப் லிட்டர் தேவையா, ஒன் லிட்டர் தேவையா, எது வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். பாட்டில்ஸில் மட்டும் இல்லாமல் இந்த பெட் சைடு டேபிளில் வைக்கக்கூடிய ஜக்ஸ் இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள கிளாஸஸ் ஊடியே வந்துடக்கூடிய இந்த வைப்ரண்டான கலர்ஸ். நான் கையில் ஒரு சாம்பிள் தான் வச்சிருக்கேன், நம்ம கிட்ட நிறைய மாடல்ஸ் இருக்கு. இது எல்லாத்துலேயுமே எம்ஆர்பில இருந்து டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட். நாங்கள் இந்த தடவை ஏன் இந்த இந்த இது இதுன்னு போடலைன்னா உங்களோட ரெக்குவயர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எந்த பேட்டர்ன் வேணுமோ, எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் பை பண்ணலாம். இந்த தடவை டேங்க்ஸில் உங்களுக்கு நான் ஆஃபர் சொல்லிட்டேன், வாட்டர் பாட்டில்ஸ்லேயும் சொல்லிட்டேன், அடுத்து பெட் சைட் டேபிள் சைட்ஸில் இருக்கிறதுலையும் ஆஃபர் சொல்லிட்டேன். கண்டிப்பாக அடுத்து கிளாஸில் நான் ஏதாவது ஆஃபர் சொல்கிறேன்னு கண்டிப்பாக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எந்த பேட்டர்ன் ஆஃப் நீங்கள் கிளாஸஸ் எடுத்துட்டாலும் சரி, இந்த பேட்டர்னாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த பேட்டர்ன் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்கனாலும் சரி, எந்த பேட்டர்ன் நீங்கள் எடுத்தாலும் இந்த கிளாஸஸ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஆர்பிலேருந்து டென் பர்சன்ட் உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான கிஃப்டிங் செட்ஸ் இருக்கு பாருங்களேன். உங்களுக்கு வந்து ஒரு வாட்டர் பாட்டில் வித் ரெண்டு கிளாஸ் வந்துடும். இந்த மாதிரியான செட்ஸ்ல இருந்துமே உங்களுக்கு எம்ஆர்பியில இருந்து உங்களுக்கு ten percent discount. So it's a huge discount. கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம கடையில் இருக்கக்கூடிய பர்க்னர் ட்ரைப்ளே அண்ட் ட்ரெமோல்டினா ட்ரைப்ளேஸ் இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஆஃபர்ஸ் இருக்கு. வாங்க என்னென்னு சொல்கிறேன். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பர்க்னர் அண்ட் ட்ரெமோல்டினா இந்த ரெண்டு பிராண்ட் ட்ரைப்ளே ஐட்டம்ஸ்லையுமே ஆஃபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன் ருப்பில இருந்து டென் தௌசண்ட்குள்ள நீங்கள் ஷாப்பிங் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எம்ஆர்பில இருந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அடுத்து உங்களுக்கு டென் தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட்குள்ளே ஷாப்பிங் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் எம்ஆர்பிலேருந்து டிஸ்கவுண்ட் வரும். அடுத்து ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேருந்து நீங்கள் அடுத்து எவ்வளோ நீங்கள் ஷாப்பிங் பண்ணாலும் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எம்ஆர்பிலேருந்து உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட்ஸ் வரும். It's a huge discount. நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இதில் வந்து ஒரு ஸ்பெஷல் காம்போ டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. அது என்னன்னு சொல்கிறேன் வாங்க. ஸோ இந்த காம்போ ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா பர்க்னருடைய ட்ரை பிளே மல்டி கடாய். ஸோ இந்த மல்டி கடாயில் உள்ள என்னென்ன பிளேட்ஸ் வருது, என்னென்ன அக்சசரிஸ் இருக்குன்றதை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதுக்கு நான் ஆஃபர் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒரு மல்டி கடாய் ப்ளஸ் எனி குக்கர், நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் வேணும்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் வேணும்னா three point five litre choose பண்ணிக்கலாம். டூ பாயிண்ட் ஃபைவ் லிட்டர் வேணும்னா two point five litre choose பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் இந்த மல்டி கடாயோட ஒரு குக்கர் நீங்கள் பேரப் பண்ணீங்க அப்படின்னா இந்த ரெண்டு ப்ராடக்டையும் சேர்த்து வரக்கூடிய எம்ஆர்பியில இருந்து உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வந்து இப்போ அவைலபிளாக இருக்கு. ஸோ இந்த மல்டி கடாயோடைய உள்ள என்னென்ன அக்சசரிஸ் இருக்குது, இதோட சைசஸ்லாம் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ இந்த மல்டி கடாய் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு லிட்டோட வரக்கூடிய மல்டி கடாய். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய கடாய் கிடச்சிருது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய குழம்பு வைக்கணும், பிக் ஃபேமிலி, நிறைய கிரேவிஸ் பண்ணணும்னா இந்த கடாய் பர்ஃபெக்டாக இருக்கும். ட்ரைப்ளே வெளியில ஷைன் ஃபினிஷ் வரும், உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷ் இருக்கும். ஸோ இந்த மேட் ஃபினிஷ் அது மட்டும் இல்லாமல் இது வந்து எயிட்டீன் பார் டென் ஸ்டீலில் பண்ணக்கூடியது. ஸோ உங்களுக்கு இதோடைய ஹீட் ரெசிஸ்டண்ட்டாக இருக்கட்டும், இதோடைய இதோட குக்கிங் ஹீட் ஸ்ப்ரெட்டாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து வித் லிட்டோட வருது, நீங்கள் அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த கிரேவி செய்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இதில் மொத்தமாக பதினாலு இட்லி, நார்மல் இட்லிஸ் பதினாலு இட்லி நீங்கள் செய்யலாம், ரெண்டு தட்டு வந்துடும். அடுத்து மினி இட்லி செய்யணும்னா முப்பது குழி இருக்கக்கூடிய மினி இட்லி தட்டு ஒன்று வந்துடும். ஸோ உங்களுக்கு மொத்தம் இது மூணு மூணு தட்டு ஆயிடுச்சு. அடுத்து நீங்கள் ஸ்டீம் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு இடியாப்பம், தட்டு இட்லி, நீங்கள் வெஜிடபிள்ஸ்லாம் வச்சு ஸ்டீம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரெண்டு இந்த மாதிரியான பிளெயின் பிளேட்ஸ் வருது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான உங்களுக்கு பிளேட்ஸ், இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ், கார்ன் இதெல்லாம் வச்சு இதில் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி இது பண்ணிக்கலாம். இதுலேயுமே நீங்கள் வந்து இடியாப்பம்லாம் அவிக்கணும்னா அவிச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி மொத்தமாக உங்களுக்கு சிக்ஸ் பிளேட்ஸ் ப்ளஸ் கடாய் ப்ளஸ் லிட் வரக்கூடிய இந்த மல்டி கடாய் ப்ளஸ் ஒரு குக்கர் நீங்கள் எடுத்தீங்கன்னா எம்ஆர்பி ரெண்டோடைய எம்ஆர்பியும் சேர்த்து உங்களுக்கு வரக்கூடிய அமௌண்ட்ல தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இப்போ அவைலபிளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது உங்களுக்கு இண்டக்ஷன் இண்டக்ஷன் ஃப்ரெண்ட்லி, நீங்கள் ஸ்டவ்வில் சமைக்கலாம். அடுத்து நீங்கள் இதை வந்து டிஷ்வாஷர்லேயும் நீங்கள் இதை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ப்ராடக்ட். இந்த மல்டி கடாய் அண்ட் குக்கர், பர்க்னரோட குக்கர் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் டைம்லேயே நம்மக்கிட்ட ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கக்கூடிய ஒரு ஐட்டம். இப்போ நம்ம ஆஃபரில் போட்டிருக்கோம். ஸ்டாக்ஸ் லிமிட்டடாக தான் இருக்குது. ஸோ ஸ்டாக் இருக்க வரைக்கும் இந்த ஆஃபர் அவைலபிளாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு வேணும்னா இம்மீடியட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இட்லி பாட் ரேஞ்சஸில் இப்போ நம்ம ஆஃபர் வந்து போட்டிருக்கோம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய stainless steel and sandwich bottom idli பாட்ஸில் offer என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ப்ரைஸில் இருந்து உங்களுக்கு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ஸ் இப்போ நீங்கள் இட்லி பாட்ஸில் வந்து எடுத்துக்கலாம். ஸோ நம்மளோட வாட்ஸ்அப் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறையவே என்கொயரிஸ் இருக்கனால உங்களுக்கு கொஞ்சம் டிலேடாக தான் எங்களால் ரிப்ளை பண்ண முடியும். ஸோ அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எங்களுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிரகப்பிரவேசம் செட்டை ஆர்டர் பண்ணுறவங்க, பூஜைக்காக ஆர்டர் பண்ணுறவங்க வெல் அண்ட் அட்வான்ஸாக பிளான் பண்ணிவிடுங்க. ஏன்னா லாஸ்ட் மினிட்ல நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிட்டு எனக்கு இந்த நாளுக்குள்ளே பூஜைக்குள்ளே வேணும் அப்படின்னா எங்களுக்கு இம்மீடியட்டாக சென்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கம், அதாவது ஃபஸ்ட் ஆர்டர், அந்த ஆர்டர் சீரியல் படி தான் எங்களால் வந்து பேக் பண்ண முடியும். நடுவில் ஒரு ஆர்டர் எடுத்து பேக் பண்ண முடியாது. ஸோ நாங்கள் வந்து சீரியல் படி தான் பேக் பண்ணுவோம். ஸோ நீங்கள் கிரகப்பிரவேசம் செட் ஆர்டர் பண்ணுறீங்கன்னா ப்ளீஸ் வெல் அண்ட் அட்வான்ஸாக பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ கவுண்டர் கஸ்டமர்ஸ் நம்மளுடைய ஸ்டோர் சென்னை ஓஎம்ஆர் பெருங்குடியில் இருக்குது. ஸோ இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் எயிட்டீன்த்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, அக்டோபர் சிக்ஸ்த்து வரைக்கும் இருக்குது. ஸோ த்ரீ வீக்கெண்ட்ஸ் வந்து இந்த ஆர்டர்ஸ் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் அந்த டைமில் பிளான் பண்ணிக்கலாம், நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சு ஏதாவது ஒரு ப்ராடக்ட் அப்படின்னா அந்த ப்ராடக்ட் ஸ்டாக் அவுட்டில் தான் இருக்கும். ஆஃபர் எண்டுக்குள்ளேயே திரும்ப ரீஃபில் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா அதை நாங்கள் அஷூரன்ஸ் கொடுக்க முடியாது. டிபெண்ட்ஸ் அப்பான் the production, எங்களுக்கு வரக்கூடிய சப்ளைஸ் இதை பொறுத்து தான் நாங்கள் அதை கமிட் பண்ண முடியும். ஸோ இப்போ நான் காமிச்சிருக்க ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் இருக்க வரைக்கும் ஆஃபரில் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் சர்வில் நீங்கள் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த ஆஃபர் முடிகிற வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் நிறைய நிறைய வீடியோஸ், ஒரு ஒரு ப்ராடக்ட்டை பற்றின நிறைய நிறைய, அதாவது ஒரு ஒரு ப்ராடக்ட்டை வந்து நான் வந்து ஒரு ஒரு நியூ வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி நிறைய ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸ் வந்து இன்ஸ்டா அண்ட் யூடியூப் ரெண்டுலேயுமே வரப்போது, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் happy Deepavali and happy shopping.